Hi buddies, இன்னைக்கு பார்க்கக்கூடிய உண்மை சம்பவம் தமிழ்நாட்டினுடைய ஈரோடு மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்துல இரண்டு வாலிபர்கள் நள்ளிரவு நேரத்துல பைக் எடுத்துக்கிட்டு கல்லறை தோட்டம் வழியாக சென்று அதன் பிறகு அங்கு அமைந்திருக்கக்கூடிய ஒரு சமாதியின் மீது ஏறி அசுத்தம் செய்ததால் ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த வீடியோவும் கொஞ்சம் கூட திகிலும் அமானுஷ்யமும் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது போல உங்களுடைய லைஃப்லையும் ஏதாவது திகில் நிகழ்வுகள் நடந்துச்சுன்னா இந்த இமெயிலுக்கு ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsar investigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய ஈரோடு மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள அந்த அழகிய கிராமத்துல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் காலகட்டத்தில் நடந்த சம்பவம் தாங்க இந்த சம்பவம். இந்த சம்பவத்தை நமக்கு இமெயில் மூலியமாக ஷேர் பண்ணியது சந்தோஷ் அப்படிங்கிறவர் தாங்க. இது இவருக்கு நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா ஆமாங்க, இவருக்கும் இவருடைய நண்பர் பிரபா அப்படின்றவருக்கும் நடந்ததாங்க இந்த சம்பவம். அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மின்னஞ்சலை அனுப்பிய சந்தோஷ் இருக்கார் இல்லையா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் காலகட்டத்தில் ஐடி கல்லூரியில படிப்பை முடிச்சுட்டு அதன் பிறகு அவருடைய சொந்த ஊர்லயே வந்து ஒரு ஒர்க் ஷாப்பை போடுறாருங்க, டூ வீலர் ஒர்க் ஷாப்பை. அப்படி சந்தோஷ் அந்த கிராமத்துல அந்த ஒர்க் ஷாப் ஆரம்பிச்ச பிறகு என்ன பண்றாருன்னா, அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் இருந்திருக்காருங்க, அவருடைய பேர் பிரபான்னு ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அவர் அந்த ஒர்க் ஷாப்ல வந்து ஜாயின் பண்ணி விடுறாருங்க. அப்படி அந்த நண்பர் ஜாயின் பண்ண பிறகு அந்த கிராமம் பாத்தீங்கன்னா குக்கிராமங்க. அதனால வந்து வாடிக்கையாளர்கள் அதிகமா வர்றதில்லைங்க, தெரிஞ்சவங்க மட்டும் தான் வந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல சந்தோஷ் வந்து புலம்பி போயிட்டு இருந்திருக்காருங்க. அந்த நேரத்துல அவருடைய மாமா என்ன பண்றாருன்னா ஒரு ஐடியா கொடுக்குறாருங்க. பெரும்பாலான நபர்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்குங்க, நெடுஞ்சாலையில பாத்தீங்கன்னா ஆலமரத்தடியில வந்து ஒரு ஓரசாரமா வந்து எலி போட்டிருப்பாங்க, ஒரு போர்டுல பஞ்சர் பார்க்கப்படும் அவசரத்துக்கு அணுகவும் அப்படின்ற மாதிரி போட்டிருப்பாங்க. அதே ஐடியாவை தாங்க இந்த சந்தோஷ் அப்படின்றவருக்கு அவருடைய மாமாவும் கொடுக்குறாரு. உடனே சந்தோஷ் என்ன பண்றாருன்னா, அதே மாதிரி அவர் இருக்கக்கூடிய கிராமத்தோட எல்லையில வந்து ஒரு ஹைவே இருந்திருக்குங்க. அந்த இடத்துக்கிட்ட ஒரு அரச மரத்துக்கு அடியில வந்து அதே மாதிரி ஒரு போர்டு எழுதி போடுறாருங்க. அதன் பிறகு இவர் நினைச்ச மாதிரி வாடிக்கையாளர்கள் வரவே இல்லை அப்படின்னாலுமே எதர்ச்சியா வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து இவர் வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு அதன் பிறகு அந்த வேலையில வந்து ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அதனாலே இந்த சந்தோஷ் அப்படின்ற வந்து ஓரளவுக்கு வருமானத்தை வந்து ஈட்டிக்கிட்டு இருந்தாருங்க. அதன் பிறகு இந்த சந்தோஷ் மற்றும் அவருடைய நண்பர் பிரபா இருக்கார் இல்லையா, இவங்க இருவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா வந்து குடிக்க கொஞ்சம் அடிமையானவங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். டெய்லி குடிக்கக்கூடிய நபர்கள் தாங்க. அதனால என்ன பண்றாங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குடிப்போம் அப்படின்றக்காக வந்து அந்த கடையெல்லாம் மூடிட்டு கிளம்பலான் இருக்காங்க. அந்த சமயத்தை பாத்தீங்கன்னா தோராயமாக எட்டு மணி. அந்த நேரத்துல என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, திடீர்னு இவருடைய நம்பருக்கு வந்து ஒருத்தர் கால் பண்றாருங்க. கால் பண்ண அடுத்த நிமிஷமே அவர் யார் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய இந்த ஊர்ல இருக்கக்கூடிய இந்த எல்லை இருக்கு இல்லையா, அந்த எல்லையில இருக்கக்கூடிய ஹைவேல இருந்துகிட்டு ஒரு நபர் வந்து போன் பேசுறாருங்க. இந்த மாதிரி என்னுடைய வண்டி வந்து திடீர்னு வந்து நின்றுச்சு, ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பாக்குறேன், ஆனா ஸ்டார்ட்டே ஆகல, என்னன்னு வந்து பாருங்கப்பா, ஹெல்ப் பண்ணுங்கப்பா அப்படின்றாருங்க. உடனே சந்தோஷம் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னா அதனால என்னால வர முடியாதுன்னா கோச்சுக்காதீங்க அப்படின்றாருங்க. இந்த விஷயத்தை கேட்ட அந்த நபர் வந்து போன் கால்ல மறுபடியும் இன்னொரு விஷயத்தை சொல்றாருங்க. அப்படி என்ன சொல்றாருன்னா, நான் வந்து காவல்துறையில ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நபர்ப்பா, அதனால வந்து கொஞ்சம் அர்ஜென்ட்டா நான் போக வேண்டியிருக்குது, எப்படியாவது நீ வந்து மெனக்கட்டு நீ வந்து வந்திருப்பா இடத்துக்கு, எப்படியாவது ஹெல்ப் பண்ணி என்னுடைய வண்டி வந்து நீ ஸ்டார்ட் பண்ணி மட்டும் கொடுத்துட்டு போயிரு, நீ எவ்வளவு காசு கேட்டாலும் நான் தந்துருப்பா அப்படின்றாருங்க. இதை கேட்டா சந்தோஷோட நண்பர் பிரபா என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு கஸ்டமர் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம்டா, அதனால வந்து வர கஸ்டமரை விட்டுற வேணாம், அதுவும் போலீஸ்காரங்கன்னு சொல்ற, நம்ம ஹெல்ப் பண்ணோம்னா நாளை பின்ன நமக்கு ஏதாவது உதவிக்கு தேவைப்படுவாங்களா அப்படின்றாங்க. உடனே சந்தோஷம் என்ன பண்றாருன்னா, போலீஸ்காரர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்டே கால் பண்ணி விஷயத்தை சொல்றாருங்க. அப்படி என்ன சொல்றாருன்னா, நான் ஏற்கனவே வந்து ட்ரிங்கிங் பண்ணிட்டேன், இப்போ வந்து நான் குடிக்க போலான்னு தான் நினைச்சிருந்தேன், நீங்க அர்ஜென்ட்டா கூப்பிடுறீங்க, இருந்தாலும் பரவாயில்ல நாங்க வரோம்னா அப்படின்றாங்க. உடனே அதன் பிறகு அந்த காலை கட் பண்ண காவல்துறை நண்பர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து வெயிட் பண்ணிட்டே இருக்காருங்க அதே இடத்துல. அதன் பிறகு இந்த சந்தோஷ் மற்றும் அவங்களுடைய நண்பர் பிரபா இருக்கார் இல்லையா, அவருக்கு என்ன பண்றாங்கன்னா அந்த ஒர்க் ஷாப் சம்பந்தப்பட்ட டூல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு ஒரு பையில போட்டுக்கிட்டு இவங்க கையில வச்சிருந்த சரக்கையுமே வண்டியோட பவுஸ்ல போட்டுட்டு அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கே கிளம்பி போறாங்க. அப்படி ஸ்பாட்டுக்கு போனது பிறகு பாக்குறாங்க அந்த காவல்துறை நண்பர் வந்து பைக் கிட்ட ஓரமா நின்றுகிட்டே இருந்திருக்காரு. உடனே பக்கத்துல நெருங்கி போய் அந்த பைக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பாக்குறாங்க, ஸ்டார்ட் ஆகல. என்னடா அது ஏன் இப்படி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குன்னு சொல்லிட்டு கீழே லைட் அடிச்சு பாத்துருக்காங்க. வண்டி கீழே பிளக் இருக்கும் இல்லையா, அந்த பிளக் வந்து தேஞ்சு போயிருக்குதுங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா இவங்க கையில ஆல்ரெடி கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்றதுனால அந்த பிளக்கை வந்து மறுபடியும் சீச்சு விட்டுட்டு அந்த இடத்துலயே மாட்டி விட்டுறாங்க. மாட்டி விட்டு ஸ்டார்ட் அடிக்கிறாங்க, வண்டி உடனே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதன் பிறகு அந்த காவல்துறை நண்பர் வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க கேட்ட பணத்தோட எக்ஸ்ட்ராவே கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் டிப்ஸ் மாதிரி கொடுத்துட்டு அவர் வந்து கிளம்பக்கூடிய இடத்துக்கு வந்து கிளம்பி போயிட்டாருங்க. அதன் பிறகு சந்தோஷோடைய நண்பர் பிரபா என்ன சொல்றாருன்னா, நம்ம இவ்வளவு தூரம் வந்துட்டோம்டா, இதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் பழைய இடத்துக்கே போய் அடிக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆயிரும், அதனால இங்கேயே ஏதாவது ஒரு ஒதுக்குப்புறமா இடம் இருந்துச்சு அப்படின்னா அங்கேயே அடிச்சு நம்ம போயிரும்டா அப்படின்றாங்க. உடனே சந்தோஷ் மற்றும் பிரபா என்ன பண்றாங்கன்னா பைக் இருக்கக்கூடிய சரக்கு எடுத்துக்கிட்டு அந்த ஒரு ஏதாவது ஒரு இடம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தேடி போயிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல ஒரு ஒதுக்குப்புறமா ஒரு தோட்டம் மாதிரி ஒரு இடம் இருக்குங்க. அந்த இடத்துக்கிட்ட நெருங்கி போனதுக்கு அப்புறம் பாக்குறாங்க, அங்க ஆல்ரெடி வந்து அந்த தோட்டத்துக்காரங்க வந்து ஃபேமிலியா இருந்திருப்பாங்க போல. உடனே என்னடா இது இங்கனுக்குள்ள ஆள் இருக்காங்க, யாருமே இருக்க மாட்டாங்கன்னு நினைச்சோம், அப்ப வேற ஏதாவது ஒரு ரூட்ல போவோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா இவங்க இருவருக்குமே வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய ரூட், அங்க இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே உங்களுக்கு பழக்கப்பட்டாதாங்க. அதனால என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஒத்தையடி பாதையான சுடுகாட்டு பாதை ஒன்று இருந்திருக்குங்க. அந்த சுடுகாட்டு பாதையில போனோம் அப்படின்னா அங்க ஏதாவது ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துல நம்ம அடிச்சுட்டு போயிருவோம்டா அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டு இவங்க இருவருமே அந்த பைக் எடுத்துட்டு அந்த இடத்துக்கு கிளம்பி போறாங்க. இன்னொரு விஷயங்க, அது வந்து சுடுகாடு கிடையாது, கிறிஸ்துவ முறைப்படி வந்து சடலத்தை வந்து புதைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கல்லறை தோட்டம் தாங்க. அப்படி கல்லறை தோட்டத்துக்கிட்ட நெருங்கி போயிட்டாங்க சந்தோஷ் மற்றும் பிரபா. அப்படி நெருங்கி போனதுக்கப்புறம் சுத்தி முத்தி பாக்குறாங்க யாராவது இருக்காங்களா அப்படின்ட்டு. ஆனா அந்த இடத்துல வந்து யாருமே இல்லை அப்படின்றனால கொஞ்சம் தைரியமாவே அந்த தோட்டத்துக்கிட்ட அப்படி உள்ள நெருங்கி போயிட்டாங்க. அப்படி அமைந்திருக்கக்கூடிய அந்த கல்லறை தோட்டம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர்ல கட்டப்பட்டிருக்குதுங்க. வெளியே வந்து ஒரு கேட்டு மாதிரி போட்டிருக்காங்க. அந்த கேட்டு கிட்ட வந்து ஒரு போர்டு போட்டிருக்குது, அந்த உடைய கல்லறை தோட்டம் அப்படின்ற மாதிரி தாங்க போர்டு போட்டிருக்குது. இதை பார்த்துக்கிட்டே பிரபாவும் உங்களுடைய நண்பர் சந்தோஷம் வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு அங்க உள்ளுக்குள்ள போலாமா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதன் பிறகு என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வாங்கி வச்சிருந்தாங்க இல்லையா சரக்கு, இந்த சைடிஸ் எல்லாமே, அதை எல்லாமே எடுத்துக்கிட்டு இந்த பைக்கை மட்டும் ஒரு ஓரமா கேட்டுக்கிட்டே நிப்பாட்டிட்டு உள்ளுக்குள்ள இறங்கி போறாங்க. அதன் பிறகு என்ன பண்றாங்கன்னா பக்கத்துக்கிட்டே நெருங்கி போனதுக்கப்புறம் சுத்தி முத்தி இடத்தை தேடி பாக்குறாங்க. அப்படி தேடி பார்த்துட்டு இருக்கும்பொழுது இந்த பிரபா அப்படின்றவர் வந்து என்ன பண்றாங்கன்னா அங்க அமைந்திருக்கக்கூடிய ஒரு சமாதி மாதிரி அடைக்கப்பட்டிருக்குதுங்க. அந்த இடத்துக்கிட்ட போயிட்டு இந்த இடத்துல நம்ம சாப்பிடுவோம்டா, மற்ற இடம் பூராமே அந்த மண்ணு தூசிமா இருக்குது, அதனால இதில் உட்காந்து சாப்பிட்டோம்னா நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பிரபா சொன்ன விஷயத்தை கேட்டா சந்தோஷம் வந்து என்ன பண்றாங்கன்னா, டேய் சமாதி மேலேயாடா உட்காந்து சாப்பிட முடியும், நம்ம வந்து வேற எங்கிட்ட உட்காந்து சாப்பிடலாம்டா, அந்த மாதிரி உட்காந்து சாப்பிட வேணாம்டா அப்படின்னு சொல்லி முன்னாடி வந்து வார்ன் பண்ணியிருக்காருங்க. அதன் பிறகு அவருடைய நண்பர் பிரபா வந்து என்ன பண்றாருன்னா, அதெல்லாம் கிடையாதா, இங்க எந்த பேய் பிசாசுலாம் இருக்கும் நீ நம்புறியா, அப்படிலாம் எதுவுமே கிடையாது, அதெல்லாம் நம்ம தைரியமா போய் உட்காந்து சாப்பிடலாம்டா, சமாதி மேல உட்காந்து சாப்பிட்டா நம்மள என்ன எதுவும் கொன்றுமா அப்படின்னு சொல்லி கிண்டலா பேசிட்டு அந்த சமாதி இருக்கும் இல்லையா, ஒரு நபருடைய பேர் போட்டு அவங்க இறந்தவங்க அப்படின்னா அவங்களுடைய பேர் போட்டு தான் அந்த கிறிஸ்துவ முறைப்படி இருக்கக்கூடிய அந்த சடலத்தை வந்து இது பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல தாங்க போய் உட்காந்துருக்காரு. அப்படி உட்கார்ந்தது மட்டும் இல்லாம அங்கனுக்குள்ளேயே வந்து சைடிஸ் வாங்கி வச்சிருக்க எல்லாத்தையுமே பொட்டலத்தை எல்லாத்தையுமே விரிச்சு வச்சுட்டு சமண கால் போட்டு உட்காந்துட்டாருங்க. உடனே இதை பார்த்துட்டு இருந்த சந்தோஷம் என்ன பண்றாருன்னா, ஒரு கட்டத்துல சரி நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவ்வளவு தைரியமா சொல்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கிட்டே அப்படி உட்காந்துட்டாங்க.
அப்படி உட்கார்ந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமா வந்து பேசிட்டே இருக்காங்க. அப்படி பேசிட்டே இருந்து சரக்கையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு சைடிஸ் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்படி இருவருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த கல்லறைக்கு மேல தான் உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல திடீர்னு சில்லுன்னு காத்து அடிச்சிருக்குதுங்க. அந்த காத்து எந்த மாதிரி இருக்குன்னு பாத்தீங்கன்னா எப்பயும் போல குளிரா இருந்தா இந்த மாதிரி இருக்கும், அதை விட டபுள் மடங்குல குளிரா இருக்க மாதிரி இருக்குங்க. ஒரு கொடைக்கானல்ல ஊட்டியில இருந்தா அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு கூலிங் டெம்பரேச்சர்ல தாங்க அந்த காத்து அடிச்சிருக்குது. உடனே பிரபா மட்டும் சந்தோஷ் வந்து என்ன பண்றாங்கன்னா நல்லா காத்து சில்லுன்னு அடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு பேசிட்டே இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல தூரத்துல இவங்க உட்கார்ந்துருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளிங்க யாரோ ஒரு நபர் வந்து இவங்களை வெறிச்சு பார்த்துட்டு இருக்க மாதிரி தெரிஞ்சுக்குது. உடனே பிரபா என்ன பண்றாருன்னா யாராவே நம்மளே உத்து பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காருங்க. உடனே சந்தோஷ் என்ன சொல்லியிருக்காருன்னா இந்த கல்லறை தோட்டத்துல வேலை செய்யக்கூடிய ஆளா கூட இருக்கலாம்டா, பேசாம இரு, நம்ம வாட்டுக்கு வந்த வேலையை முடிச்சு நம்ம வாட்டுக்கு கிளம்பலாம்னா அப்படின்னு இருக்காருங்க. அதன் பிறகு இந்த பிரபா மட்டும் ஆல்ரெடி போதை உள்ள ஏறிடுச்சு அப்படின்றனால வந்து அந்த இடத்த வந்து உத்து பார்த்துட்டே இருக்காருங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய நபர் வந்து அப்படி மெல்ல மெல்ல இவங்க கிட்ட நெருங்கி வர மாதிரி தெரியுதுங்க. உடனே பிரபா என்ன சொல்லியிருக்காருன்னா நம்ம சரக்கு சாப்பிட்றத பார்த்து தாண்டா நம்மளை பார்த்து நின்றுட்டு இருக்காரு, அவர் வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட ஏதாவது வந்து கொடுத்தோம்னா அவர் வாட்டுக்கு தூக்கிட்டு போயிருவாரா, வேற எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாரு, பேசாம நீ அவரை கூப்பிடு, அவருக்கு ஏதாவது சைடிஸ் கொடுக்கலாம்டா அப்படின்னு சொல்லி கிண்டலா சிரிச்சிருக்காருங்க. உடனே சந்தோஷ் வந்து என்ன பண்றாருன்னா அவரை அதட்ட ஆரம்பிக்கிறாருங்க. டேய் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கேன், நீ கிண்டலா என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிற, அவங்க வாட்டுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா போச்சுடா, யார்கிட்டயே ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா போச்சுடா, தப்பா போயிருண்டா, நீ சைலண்டா இருடா அப்படின்னு இருக்காருங்க. அதன் பிறகு இந்த பிரபா வந்து எதுவுமே பேசவே இல்லைங்க. ரெண்டு பேருமே வந்து அந்த உட்கார்ந்த இடத்துல வந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல திடீர்னு சந்தோஷ் என்ன பண்றாருன்னா மறுபடியும் அந்த ஆள் நிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் இருக்கக்கூடிய இடத்துல வந்து பாக்குறாருங்க. பார்த்து அடுத்த நிமிஷமே அவருக்கு பேரதிர்ச்சிங்க. என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா நூறு மீட்டர் தள்ளி இருக்க ஒரு மரத்துக்கிட்ட வந்து நின்றுட்டு இருந்த அந்த நபர் வந்து திடீர்னு இவரோட தோள்பட்டைக்கு பின்னாடி நின்றுட்டு இருக்காருங்க. இதை பார்த்து அடுத்த நிமிஷமே அவர் வந்து என்ன பண்றேன்னு தெரியாம என்னங்க திடீர்னு வந்து நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியில பாக்குறாங்க. அந்த நபரை பாக்குறாங்க. அது ஏற்கனவே வந்து கும்மிருட்டா இருக்கக்கூடிய இடம் அப்படின்றதுனால வந்து அவருடைய முகம் வந்து நல்லாவே தெரியல. ஆளை பார்த்தா வாட்ட சட்டமா வளர்த்தியா இருக்கிறாருங்க. அப்படியே முகத்துல எல்லாம் தாடி நிறைய இருக்குதுங்க. ஆனா வந்து முகம் நல்லாவே உங்க யாருக்குமே வந்து தெரியவே இல்லை. அந்த சமயத்துல வந்து உங்களுக்கு எது வேணுமானா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சந்தோஷ் அப்படின்றவர் வந்து கேட்கிறாருங்க. இவங்க வாங்கி வச்சிருந்த சைடிஸ் இருக்கு இல்லையா சிக்கன், அந்த சிக்கனை தூக்கி பிரபா என்ன பண்றாருன்னா அந்த நின்றுட்டு இருக்கக்கூடிய அந்த நபர் மேலேயே தூக்கி எறிகிறாருங்க. எடுத்து சாப்பிட்டு போயா, ஏயா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, எங்களுக்கு வயிறு வலி வந்துருமியா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிருக்காருங்க. உடனே அந்த நபர் வந்து என்ன பண்றாருன்னா இந்த இடத்துல இருக்காதீங்க, நீங்க போயிருங்க, இந்த இடத்துல இந்த மாதிரிலாம் அசிங்கம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. உடனே வந்து சந்தோஷ் மற்றும் பிரபா வந்து என்ன பண்றாங்கன்னா அப்படி உத்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல பிரபா வந்து என்ன பண்றாருன்னா அதை சொல்றதுக்கு நீ யாரு, நீ இந்த இடத்துல வேலை பார்த்து அப்படின்னா நீ அதோட இருந்துக்கோ, நாங்க வந்து உள்ளூர்காரங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்காருங்க. அதன் பிறகு அந்த நபர் வந்து திடீர்னு நின்றுகிட்டு இருந்தவர் ஓன்னு அழுக ஆரம்பிச்சிட்டாருங்க. இதை பார்த்துட்டு இருந்த சந்தோஷ் வந்து குழப்பத்தோட வந்து என்னங்க இது ஏன் திடீர்னு அழுதுட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கறாங்க. உடனே அந்த நபர் என்ன சொல்றாருன்னா வேணாம், இந்த இடத்த விட்டு போயிருங்க, இந்த மாதிரி பண்ணா எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி அழுதுருக்காருங்க. இதை பார்த்துட்டு இருந்த சந்தோஷ்க்கு குழப்பம் தாங்க. என்ன திடீர்னு இவ்வளவு நேரம் வந்து நம்மளை வந்து சொல்லிட்டு இருந்தாரு, வான் பண்ணிட்டு இருந்தாரு, இப்ப திடீர்னு ஓன்னு அழுகுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காருங்க. அந்த சமயத்திலயுமே மறுபடியும் பிரபா வந்து கிண்டலா தாங்க பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண்றாருன்னா ஏன் அப்படி பொம்பளை மாதிரி அழுதுட்டு இருக்கிற, நாங்க எப்படிதான் பண்ணுவோம், நீ முதல்ல இருக்கிறதா இரு, இல்ல நீங்க கிளம்பி போ, வேற ஏதாவது வேணும்னா கேட்டு வாங்கிக்கோயா, அதை விட்டுட்டு ஏன் அப்படி அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கிண்டலா பேசியிருக்காங்க. அதன் பிறகு அந்த நபர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வாட்ட சட்டமா இருக்காரு இல்லையா, அவர் இவங்க இருவருமே பார்த்துக்கிட்டு இப்படி வெறிச்சுக்கிட்டே அப்படி வந்து நடந்து போயிறாருங்க. அதன் பிறகு சந்தோஷ் மட்டும் பிரபா என்ன பண்றாங்கன்னா ஒரு ரெண்டு செகண்ட் வந்து கீழே குனிஞ்சிட்டாங்க. அப்படி குனிஞ்சிட்டு மறுபடியும் நிமிந்து பாக்குறாங்க. இவங்களுக்கு மறுபடியும் பேரதிர்ச்சி.
என்ன காரணம் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இந்த வாட்ட சட்டமா இருந்தார் இல்லையா, அந்த நபர் வந்து இவங்க ரெண்டு செகண்ட்ல தாங்க அப்படி கீழே குனிஞ்சாங்க. அதன் பிறகு திரும்பி பார்த்த அடுத்த நிமிஷமே அந்த நபர் இருக்கக்கூடிய அந்த தடயமே இல்லைங்க. உடனே சந்தோஷ் என்ன பண்றாருன்னா அவருடைய நண்பர் பிரபாவை கூப்பிட்டு விஷயத்த சொல்றாங்க. என்னடா அது இப்ப இருந்த ஆளை திடீர்னு ஆளே காணாமடா, எனக்கு என்னமோ பயமா இருக்குடா, தப்பா இருக்குடா, வாடா கிளம்புவோம் அப்படின்னு இருக்காருங்க. அதை கேட்ட பிரபா என்ன சொல்றாருன்னா, அவன் திடீர்னு எங்கிட்டாவது ஓடி போயிருப்பான்டா, இல்ல எங்கிட்டாவது ஒளிச்சு போயிருப்பான்டா, நீ அவனை ஏன்டா பாத்துட்டு இருக்கிற, சாப்பிட்றா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க. அதன் பிறகு மறுபடியும் இவங்க இருவருக்குமே வந்து உங்களுடைய உடம்புல யாரோ கள்ள கொண்டு எறிகிற மாதிரி ஒரு விசித்திரமான ஒரு உணர்வு தோணி இருக்குங்க. என்னடா அது கள்ள கொண்டு எறிகிற மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்தா மறுபடியும் இவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து மறுபடியும் அதே நூறு மீட்டர் தள்ளிங்க. அதே வாட்ட சாட்டமான நபர் தாங்க. அந்த நபர் என்ன பண்றாருன்னா அந்த தூரத்துல இருந்துகிட்டு அவர் கையில இருக்கக்கூடிய கல் எடுத்துக்கிட்டு உங்க மேல அவங்க பூரா எரிஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. இதை பார்த்து அடுத்த நிமிஷமே பிரபாவுக்கு வந்து கோவமே வந்துருச்சுங்க. என்னையா நீ இன்னும் போலையா, எங்க மேல ஏயா கள்ள கொண்டு எறிகிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓங்கி ஆங்காரமா வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாருங்க. அடுத்த நிமிஷமே அந்த நபர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க இந்த இடத்த விட்டு போங்க, அசிங்கம் பண்ணாதீங்க, அசிங்கம் பண்ணாதீங்க அப்படின்னு மறுபடியும் அஸ்கி வாய்ஸ்லேயே சொல்லியிருக்காருங்க. இதை கேட்ட சந்தோஷம் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏன் அப்படி கோவப்படுறீங்க, என்ன பிரச்சனை, ஏன் அப்படி கோவப்படுறீங்க, நாங்க கொஞ்ச நேரத்தில் கிளம்பி போயிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. உடனே அந்த வாட்ட சட்டமா இருக்கக்கூடிய அந்த நபர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து ஸ்டீபனுக்கு பிடிக்காது, நீங்க முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லை கொண்டு மறுபடியும் மறுபடியும் எறிகிறாருங்க. உடனே பிரபா என்ன பண்றாருன்னா அந்த வாட்டா சாட்டமா இருக்கக்கூடிய நபரை பார்த்துட்டு, யாரா அந்த ஸ்டீபனு, என் கண்ணு முன்னாடி வர சொல்றா, அவன் வந்தானா கழுத்தை அவன்கிட்ட சேர்த்து அடிச்சு விடுவேன்டா, தைரியமான ஆம்பளையா இருந்தா வர சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு ஆங்காரமா கத்தியிருக்காருங்க. இதை கேட்ட அடுத்த நிமிஷமே அந்த சந்தோஷ் அப்படின்றவர் வந்து அவர் வந்து அதட்டி தாங்க இருந்திருக்காரு. டேய் பேசாம இருடா, மறுபடியும் மறுபடியும் பிரச்சனையை வளர்த்துட்டே இருக்கா அப்படின்னு பேசிட்டே இருந்திருக்காருங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்பொழுது ஒரு விஷயத்தை நோட் பண்றாருங்க. அப்படி விஷயத்தை நோட் பண்றாரு இல்லையா, அந்த சமயத்துல அவருடைய உயிரே போயிடுச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க ஒரு கல்லறையில உட்காந்துருக்காங்க இல்லையா, அந்த கல்லறையில இருக்கக்கூடிய நபருடைய பேர் இருக்கும் இல்லையா, இருந்தவருடைய பேர், அந்த பேரை வந்து நோட் பண்ணியிருக்காங்க. நோட் பண்ண அடுத்த நிமிஷமே இவருக்கு ஈரக்குலையே நடுங்கி போயிருச்சுங்க சந்தோஷுக்கு. அப்படி அந்த போர்டுல என்ன போட்டுருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா ஒரு நபரோட பேர் தாங்க போட்டிருக்குது. அந்த பேர் வந்து வேற யாருதும் கிடையாதுங்க, ஸ்டீபன் அப்படின்றவருடைய பேர் தான். அதை வந்து இந்த வாட்ட சட்டமா இருக்கக்கூடிய அந்த நபர் வந்து சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, ஸ்டீபனுக்கு பிடிக்காது, ஸ்டீபனுக்கு பிடிக்காது அப்படின்னு, அதே பேரை தாங்க அந்த போர்ட்லயும் போட்டுருந்துருக்குது. இதை பார்த்து அடுத்த நிமிஷமே சந்தோஷ்க்கு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. என்னடா அது, அந்த நபர் வந்து இதே தான் சொல்லிட்டு இருக்காரு, ஸ்டீபன்றவருடைய கல்லறையில தான் நம்ம உட்கார்ந்துருக்கிறோம், இது என்னமோ பெரிய விவகாரமா தெரியுது. அதன் பிறகு இந்த சந்தோஷ் என்ன பண்றாருன்னா, அவருடைய நண்பர் பிரபா இருக்கார் இல்லையா, அவரை வலுக்கட்டாயமா கையை பிடிச்சி இழுத்துட்டு வாடா நம்ம கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு தாண்டி அவருடைய பைக் நிக்குது இல்லையா, அந்த இடத்துக்கிட்டே கூட்டிட்டு வந்துட்டாருங்க. அப்படி கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் பிரபா என்ன பண்றாருன்னா, போதை வந்து தலைக்கேறிடுச்சு போலங்க. ஆனா அந்த சந்தோஷம் வந்து அந்த அளவுக்கு அடிக்கல. அதனால பிரபா வந்து என்ன பண்றாருன்னா, நீ என்னடா கூட்டிட்டு வந்துட்ட, அவனை நான் விட்டேன்னா இப்பயே நான் வந்து கொன்னு போட்டிருப்பேன்டா, ஏன்டா தடுத்துட்ட அப்படின்றாங்க. அதன் பிறகு சந்தோஷம் என்ன பண்றாருன்னா, கோவத்துல வந்து அவருடைய கண்ணத்தை சேர்த்து பலார்னு அரைஞ்சிடறாருங்க. அரைஞ்சதுக்கு அப்புறம் நீ முதல்ல நிதானமா இருடா, நம்ம கிளம்பி போகண்டா அப்படின்றாருங்க. அதன் பிறகு இவங்க பைக்கை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பைக் கிட்ட நெருங்கி வராங்க. இவங்களுக்கு மறுபடியும் பேர் அதிர்ச்சி. என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த பைக் கிட்ட இருக்கக்கூடிய அந்த பைக் சாவி இருக்கும் இல்லையா, அதை கொண்டு தாங்க போயிருக்காங்க கையிலேயே. ஆனா அந்த பைக் கீ வந்து இவங்க கையிலேயே இல்லைங்க, பாக்கெட்லயே இல்ல. உடனே சந்தோஷம் என்ன பண்றாருன்னா, அந்த பைக் கீ எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பலாம்னு ட்ரை பண்றாருங்க. அந்த சமயத்துல பிரபா என்ன பண்றாருன்னா, நான் கூட வரேன்டா அப்படின்றாருங்க. உடனே சந்தோஷம் என்ன பண்றாருன்னா, நீ வந்தேன்னா அந்த நபர்கிட்ட வந்து மறுபடியும் சண்டை போடுவடா, அதனால நீ இரு, நான் மட்டும் தைரியமா போய் எடுத்துட்டு வந்துடுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அந்த வண்டிக்கிட்டே நிப்பாட்டிட்டு இவர் மட்டும் அந்த கேட்டை தாண்டி மறுபடியும் அந்த உள்ளுக்குள்ளே போறாருங்க.
அப்புறம் இந்த கேட்டை தாண்டி உள்ளுக்குள்ள போக போக அந்த நபர் வந்து வாட்ட சட்டமா ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அந்த நபர் இருக்காரான்னு பாக்குறாரு. அவர் யாருமே எங்கேயுமே இல்ல. உடனே சந்தோஷம் என்ன நினைக்கிறாருன்னா, அந்த நபர் வந்து நம்ம வெளியே போயிட்டோம் அப்படின்றனால வந்து அவர் எங்கிட்ட போயிட்டார் போல, நம்ம கீயை மட்டும் தேடிட்டு எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதி கிட்ட வந்து நெருங்கி போறாருங்க. அந்த ஸ்டீபன் இருக்காரு இல்லையா, அவருடைய கல்லறை இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட நெருங்கி போயிருக்காருங்க. அப்படி நெருங்கி போன அடுத்த நிமிஷம் தாங்க இவரோட வாழ்க்கையில கற்பனையே பண்ண முடியாத காட்சி இவர் கண்ணு முன்னாடி தெரியுதுங்க. அப்படி என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த சமாதி கிட்ட நெருங்கி போயிட்டார் இல்லையா, அந்த இடத்துல பாக்குறாருங்க. அந்த இடத்துல வந்து யாரோ ஒரு நபர் வந்து படுத்து கிடக்குற மாதிரி ஒரு சடலம் கிடக்குற மாதிரி இருக்குது. அப்படியே துர்நாற்றம் வந்து பயங்கரமா வீசி இருக்குதுங்க. என்னடா அது துர்நாற்றம் பயங்கரமா வீசுது, இந்த இடத்துல தானே இவ்வளவு நேரம் இருந்தோம், அப்படி எதுவுமே இப்ப தென்படவே இல்லையே, திடீர்னு இப்படி யார் படுத்திருக்கா, அது யாரோடைய சடலமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல நெருங்கி போறாங்க. பார்த்தா அவர் அந்த படுத்திருக்கக்கூடிய அந்த நபர் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு ஆறு அடியில இருந்திருப்பாருங்க. அப்படியே முகத்தை வந்து நல்லா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாருங்க. முகம் வந்து அழுகி போன மாதிரி இப்படி கோரமா இருந்திருக்குது. உடனே என்ன பண்றாங்கன்னா பயத்தோட பதட்டத்தோட ஒரு கையில வச்சிருக்கக்கூடிய மொபைல் டார்ச் ஆன் பண்ணி அந்த முகத்தை வந்து பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு முகத்துக்கிட்ட அடிக்கிறாருங்க. அவ்வளவு பயத்திலுமே வந்து அந்த முகத்துக்கிட்ட அப்படி நெருங்கி போய் பாக்குறாருங்க. அந்த முகத்துல வந்து புழுக்கெல்லாம் முச்சிட்டு இருந்திருக்குது. இதை பார்த்து அடுத்த நிமிஷமே இந்த சந்தோஷ்க்கு வந்து குமட்டலே வந்துருச்சுங்க, வாந்தி எடுத்துட்டாரு. உடனே என்ன பண்றாருன்னா, இதை வந்து நம்ம இனிமே இந்த இடத்துல இருக்கக்கூடாது, இங்க வேற என்னமோ நடந்துட்டு இருக்குது, யாரோ கொலை பண்ணி போட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு பயத்தோட பதட்டத்தோட அவருடைய நண்பர் பிரபா இருக்கார் இல்லையா வண்டிக்கிட்ட, அவர்கிட்டே நெருங்கி வராருங்க. நெருங்கி வந்துட்டு அவருடைய நண்பர்கிட்ட வந்து விஷயத்த சொல்லலாம்னு வராருங்க. மறுபடியும் இவருக்கு பேரதிர்ச்சி. என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய நண்பர் பிரபா வந்து வண்டிக்கிட்டா நின்று இருந்தாரு. அந்த இடத்துல அவருடைய நண்பர் ஆளவே காணாங்க. என்னடா இது பெரிய குழப்பமா போச்சு, எங்கடா போனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சுத்தி முத்தி தேடுறாருங்க. அவருடைய பேரை சொல்லி கத்தி கூப்பிடுறாரு. ஆனா எவ்வளவு கத்தியுமே அந்த அவருடைய நண்பர் வந்து பிரபா வந்து அந்த இடத்துல ஆளையே காணாங்க. என்னடா இது எங்க போனா இவ்வளவு நேரம் எங்க தானே இருந்தா, போதையில மறுபடியும் எங்கிட்டா போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி தேடுறாங்க. எங்கேயுமே ஆளே காணா. அதன் பிறகு இந்த சந்தோஷம் என்ன பண்றாருன்னா, இவர் பைக் நிக்கக்கூடிய அந்த கேட்டுக்கு உள்ளதான அந்த கல்லறை அமைஞ்சிருக்குது. அந்த இடத்துல வந்து திரும்பி பாக்குறாங்க. ஒருவேளை இதுக்குள்ள எதுவும் ஓடி போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு ஆனா உள்ளுக்குள்ள போலான்னு ட்ரை பண்றாருங்க. இவருக்கு வந்து பயம் வந்து கழுத்து வரை இருக்குது. இருந்தாலுமே நம்மளுடைய நண்பரை வந்து விட்டுட்டு போக கூடாது, அவன் எப்படியாவது உள்ளுக்குள்ளதான் இருக்கான், ஏன்னா வெளியே பூரா பொட்டக்காடு, வெளியே ஓப்பனா தான் இருக்குது, அதனால வந்து மறுபடியும் அவன் கல்லறைக்குள்ள தான் போயிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்டை தாண்டி மறுபடியும் உள்ளுக்குள்ள போறாருங்க. அப்படி நெருங்கி போய் பக்கத்துல போற சுத்தி முத்தி தேடுறாங்க, யாரையுமே காணோம். அதன் பிறகு அந்த ஸ்டீபனுடைய கல்லறை அமைந்திருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட நெருங்கி போறாருங்க. ஆனா அந்த இடத்துல வந்து இவர் ஏற்கனவே பார்த்துட்டார் இல்லையா ஒரு சடலத்தை, அழுகி போன மாதிரி இருக்கக்கூடிய அந்த சடலம் வந்து அந்த இடத்துல இல்லவே இல்லைங்க. என்னடா அது இவ்வளவு நேரம் இந்த சடலம் இங்கதான் இருந்துச்சு, இப்ப ஆளையே காணாமே அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி தேடுறாருங்க. ஆனா இங்க அந்த இடத்துல வந்து யாருமே இருந்திருக்கான ஒரு அடையாளமே இல்லைங்க. உடனே குழம்பி போன சந்தோஷம் என்ன பண்றாருன்னா, இதுக்கு மேல நம்ம இங்க இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நண்பரை திரும்பி திரும்பி கூப்பிட்டு சத்தம் போட்டு பாக்குறாருங்க. ஆனா வரவே இல்லை. அதுக்கு பிறகு இந்த சந்தோஷம் வந்து ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சுங்க, இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தோம்னா ஏதாவது பிரச்சனை ஆயிரும், இங்க இருக்கிறது மனுஷனே கிடையாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சுங்க. உடனே என்ன பண்றாருன்னா அவருடைய நண்பரை கூப்பிட்டு கூப்பிட்டு கத்துறாரு. ஆனா அவருடைய குரல் கேட்கவே இல்லை. இதுக்கப்புறம் வந்து நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, நம்மளுடைய வண்டியோட கீயை வந்து தேடுவோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தேடி பாக்குறாங்க. அந்த கீயை வந்து ஒரு கை கிடைக்கவே இல்லை. அதுக்கு பிறகு என்ன பண்றாருன்னா அவசர அவசரமா அந்த இடத்த விட்டு நம்மளுடைய கிராமத்துக்கு எப்படியா போயிட்டோம்னா அங்கே யாரையாவது கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய அந்த இருக்கக்கூடிய அந்த கல்லறை தோட்டத்துல இருந்து குடு குடுன்னு ஓடுறாருங்க. அப்படி ஓடுனவர் வந்து சுத்தி முத்தி தேடி கத்திக்கிட்டே தாங்க போறாரு. ஆனா யாருமே இருக்கிற மாதிரி தெரியவே இல்லை. அதன் பிறகு பயத்தோட பதட்டத்தோட அந்த ஹைவே இருக்கு இல்லையா, அப்படி இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கிட்டே போயிட்டாருங்க. அப்படி ஹைவே கிட்ட நெருங்கி போனதுக்கு அப்புறம் உள்ளூர்கார ஒரு பெரியவர் வந்து அந்த இடத்துல வந்து பைக்ல வந்திருக்காருங்க. அப்படி பைக்ல வந்ததுக்கு அப்புறம் வந்து என்னை டிராப் பண்ணிருங்க எங்களுடைய கிராமத்துல அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. உடனே இந்த கிராமத்துக்காரர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, என்ன பாச்சு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிருக்காருங்க. ஆனா அந்த சந்தோஷ் அப்படின்றவர் வந்து எந்த ஒரு விஷயமே சொல்லவே இல்லை. அதன் பிறகு ஒரு எடுத்துக்கிட்டு அந்த கிராமத்திலே கொண்டு போய் விட்டுட்டாருங்க. அப்படி சந்தோஷ் அவருடைய கிராமத்துக்கே வந்த பிறகு என்ன பண்றாருன்னா, அவங்களுடைய உறவினர்கள் கிட்ட போற நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றாருங்க. சொன்ன அடுத்த நிமிஷமே அவங்க இந்த பிரபாவுடைய உறவினர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த சந்தோஷ கண்ணத்தை சேர்த்து அரைஞ்சிடறாங்க. என்னடா விளையாண்டுட்டு இருக்க, சுடுகாட்டுக்கு போனேன்றீங்க, அங்கே போய் சரக்கு அடிச்சேன்றீங்க, அவனை போய் இப்படி விட்டுட்டு வந்துட்டியாடா, ஆளே பேரே இல்லாத இடத்துல போய் விட்டுட்டு வந்துட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. அதன் பிறகு சந்தோஷ் வந்து ஓன்னு அழுகுறாங்க. எப்படியாவது என்னுடைய நண்பனை வந்து காப்பாத்துங்க, அவன் என்ன ஆச்சு என்ன காரணம் எங்க போனான்டே தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, அங்க ஒரு சடலத்தை வேற பார்த்தா அதுக்கப்புறம் நான் வந்து பா தேடி பாக்குறப்ப அந்த சடலமே காணா, எனக்கு என்னமோ ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது, நீங்க எல்லாருமே வாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க சுத்தி இருக்கக்கூடிய இந்த நண்பர்களை வந்து ஒரு ரெண்டு மூணு பெரியவங்களும் ரெண்டு மூணு இளம் வயசு பையன் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே பைக் எடுத்துட்டு அந்த இவர் சொன்ன இடத்துக்கே வந்து அவரை கூட்டிக்கிட்டே வராங்க. அதன் பிறகு இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா அந்த கல்லறை தோட்டத்துக்கிட்டே நெருங்கி போயிட்டாங்க. அப்படி நெருங்கி போனதுக்கு அப்புறம் சுத்தி முத்தி தேடுறாங்க தேடுறாங்க ஒரு ஒரு மணி நேரமா தேடுறாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய இடத்துல வந்து யாருமே இருக்கிற மாதிரி ஒரு அடையாளமே தெரியலங்க. அந்த பிரபா மட்டும் இல்லாம அந்த வாட்ட சாட்டமா ஒரு நெட்டையா ஒரு நபர் இருந்தார் இல்லையா, அந்த நபருமே அந்த இடத்துல இல்லவே இல்லைங்க. என்னடா அது பெரிய மர்மமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி தேடி பார்த்துட்டு இவங்க ஒரு கட்டத்துல வந்து ஓஞ்சு போயிட்டாங்க. உடனே இந்த சுத்தி இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய கிராமத்துக்கே போயிருவோம், எப்படி வந்து காலையில அவன் வீட்டுக்கு வந்துதான் ஆகணும், காலையில பாத்துக்குவோம்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே அவங்களுடைய கிராமத்துக்கே திரும்பி வந்துட்டாங்க. அப்படி வந்த பிறகு மறுநாள் காலையில விடிஞ்சிருச்சு. தோராயமாக அதிகாலை ஒரு ஆறு மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்துல சந்தோஷ் வந்து வீட்டை தூங்கிட்டு இருந்திருக்காருங்க. அவருடைய வீட்டு கதவை வந்து யாரோ பலமா தட்டுற மாதிரி சத்தம் கேக்குது. என்னடா அது யாரோ தட்டுற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு டக்குன்னு கதவை திறந்து பாக்குறாங்க. சுத்தி பூரா நிறைய நபர்கள் வந்து நின்று இருந்திருக்காங்க வீட்டுக்கு வெளியே. உடனே என்ன பண்றாங்கன்னா, சந்தோஷ் நீ முதல்ல கிளம்பி வா, நம்ம ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட சந்தோஷ் வந்து ஒரு அதிர்ச்சியில எதுவுமே புரியாம எங்க போகணும்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சுத்தி இருக்கக்கூடிய இந்த ஏரியா மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீ எதுவும் கேட்காத, நீ முதல்ல கிளம்பி வா அப்படின்றாங்க. அதன் பிறகு அவங்க கூடயே போயிறாருங்க அந்த சந்தோஷ் அப்படின்றவரு. அப்படி இந்த ஏரியாக்காரங்க அந்த சந்தோஷம் கூட்டிக்கிட்டு எங்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவங்க இருக்கக்கூடிய கிராமத்துல இருந்து ஒரு மூன்று நான்கு கிராமம் தள்ளி வந்து ஒரு கிராமத்துக்கு தாங்க கூட்டிட்டு போறாங்க. அப்படி அந்த மூன்று கிராமம் தள்ளி இருக்கக்கூடிய கிராமத்துக்கிட்ட நெருங்கி போனதுக்கு அப்புறம் சந்தோஷ்க்கு பேரதிர்ச்சிங்க. என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, அப்படி இருக்கக்கூடிய அந்த கிராமத்துல வந்து ஏகப்பட்ட ஏரியா மக்கள் வந்து அப்படி கூட்டம் கூட்டமா கூஞ்சு போய் நிக்கிறாங்க. அப்படி என்னாச்சு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த வந்து உத்து பாக்குறாருங்க. அந்த இடம் வந்து வேற எந்த இடமும் கிடையாதுங்க, அது ஒரு சர்ச்சு. அந்த சர்ச்சை வந்து குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இவங்க முதல் நாள் வந்து பயந்தாங்க இல்லையா, அந்த கல்லறை தோட்டத்தோட இணைப்புல இருக்கக்கூடிய சர்ச்சு தாங்க. அப்படி சர்ச்சு கிட்ட இவங்க நெருங்கி போயிட்டு இருக்காங்க. நெருங்கி போனதுக்கு அப்புறம் பாக்குறாங்க அத்தனை மக்கள் வந்து கூடி ஒன்னா இருக்கிறாங்க. உடனே சந்தோஷம் அவங்களுடைய ஏரியா மக்களும் வந்து அந்த கூட்டத்தை விலக்கிட்டு பக்கத்துல நெருங்கி போறாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா சர்ச்சோட வாசல்ல வந்து ஒரு நபர் வந்து உட்கார்ந்திருக்காருங்க. அவர் வேற யாருமே கிடையாது, இந்த சந்தோஷோடைய நண்பர் இருக்காரு இல்லையா பிரபா, அதே நபர் தாங்க. அவர் வந்து அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு அப்படி ஓன்னு அழுதுட்டு இருந்திருக்காருங்க. என்னடா அது இங்க வந்து உட்காந்துருக்கான், ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ் வந்து பக்கத்துல நெருங்கி போலான்னு பாக்குறாருங்க. உடனே இந்த உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த நபர் இருக்காரு இல்லையா, அவர் வந்து ஏய் தள்ளி போடா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சே விடுவேண்டா அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டி இருக்காருங்க. உடனே இதை பார்த்துட்டு இருந்த சர்ச்சில் இருக்கக்கூடிய ஊழியர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து நீங்க முதல்ல சைலண்டா இருங்க, நடந்த எல்லா விஷயத்தையுமே நாங்க ஒவ்வொன்றா சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த சமயத்துல அந்த சர்ச்சில் இருக்கக்கூடிய சர்ச் ஃபாதர் இருப்பார் இல்லையா, அவரே எல்லா விஷயத்தையுமே ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாருங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த சந்தோஷ் மற்றும் பிரபா வந்து பயந்துட்டு உங்களுடைய வீட்டுக்கு கிளம்பி ஓடி வந்தார் இல்லையா சந்தோஷ், அன்றைய நேரம் வந்து தோராயமா பதினொன்று முப்பது இருந்திருக்குங்க. அவங்களுடைய உறவினர்கள் அந்த சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே தேடிட்டு வீட்டுக்கே கிளம்பி வந்துட்டாங்க. அன்றைய இரவு தோராயமாக ஒரு பன்னிரெண்டு மணி இருந்திருக்குங்க. ஒரு அரை மணி டிஸ்டன்ஸ் தான். அந்த சமயத்துல இந்த சர்ச்சோட ஃபாதரை பத்தி இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, அவருடைய குடும்பமே யாருமே இல்லையாங்க. அதனால வந்து ஊழியம் பண்றதுக்காக கடல் வழியிலேயே போகணும் அப்படின்றதுக்காக வந்து அதுக்கான ஒரு செயலாக ஈடுபட்டு இருந்திருக்காரு. அதனால எப்பயுமே சர்ச்சில் அங்க இருக்கிறது வாடிக்கை. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அவருடைய அந்த சர்ச்சு முன்னாடி இருக்கக்கூடிய முகப்பு கதவு இருக்கு இல்லையா, அந்த கதவை யாரோ டம்மு டம்முன்னு தட்டுற மாதிரி கேட்டுருக்குதுங்க. என்னடா அது யாரா இந்நேரத்துல கதவை தட்ட போறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதவை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. எதிர்புறத்தில் இருக்கக்கூடிய நபர் வந்து வேற யாருமே கிடையாது, பிரபா அப்படின்றவர் தான். என்னடா அது யாரா தம்பி நீ, உனக்கு என்னடா பிரச்சனை, ஏன் இந்நேரத்துல வந்து கதவை தட்டி இருக்க அப்படின்ட்டு அந்த ஃபாதர் வந்து கேட்கிறாங்க. உடனே எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய பிரபா இருக்கக்கூடிய தோற்றத்தையே பார்த்த உடனே இந்த சர்ச் ஃபாதருக்கு வந்து தோணிச்சுங்க, இவர் யாரோ வந்து குடிபோதையில வந்து நிக்கிறாரு அப்படின்ட்டு. என்ன காரணம் பாத்தீங்கன்னா, அந்த பிரபா அப்படின்றவர் வந்து கைலி லுங்கியெல்லாம் அவுந்து போன நிலையில வந்து அழுக்கு படிஞ்ச மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு தாங்க அவர்கிட்ட மறுபடியும் மறுபடியும் யார் பாணின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்ட அடுத்த நிமிஷமே பிரபா சொன்ன விஷயத்தை கேட்டுட்டு இந்த சர்ச் ஃபாதருக்கு வந்து ஈரக்குலையே நடுங்கி போயிருச்சுங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரபா அப்படின்றவர் வந்து நான் பிரபாவே கிடையாது, நான் வந்து ஸ்டீபன் வந்திருக்கேன், உங்ககிட்ட நான் நிறைய விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுதுருக்காருங்க. உடனே இதை கேட்ட அடுத்த நிமிஷமே இந்த சர்ச் ஃபாதர் இருக்காருல்லையா, அவருக்கு வந்து எல்லா விஷயமும் புரிய வந்துருச்சுங்க. இவருடைய உடம்புல வந்து ஏதோ ஒரு ஆன்மா பொசஸ் பண்ணியிருக்கு அப்படின்ட்டு. அதன் பிறகு என்ன பண்றாருன்னா, அவருடைய வழியிலேயே நம்ம போனா மட்டும்தான் அவர் என்ன சொல்றாரு அப்படின்றத கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு நிமிஷம் இரு தம்பி, நான் உங்ககிட்ட எல்லா விஷயத்தையுமே கேட்கிறேன், நீ முதல்ல அழுகிறத நீ பாட்டு அப்படின்னு இருக்காருங்க. அதன் பிறகு பிரபா வாயிலாகவே இந்த ஸ்டீபனுடைய ஆன்மா வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாருங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பிரபாவோட உடம்புல இருக்கக்கூடிய ஸ்டீபன் இருக்காரு இல்லையா, அவர் என்ன பண்ணிருக்காரு பாத்தீங்கன்னா, சொந்தமா ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்காருங்க. அவருக்கு திருமணமாகி ஒரு நான்கு வயசுல வந்து ஒரு குழந்தை வேற இருந்திருக்காங்க, ஒரு பெண் குழந்தை இருந்திருக்காங்க. இவங்களோட வாழ்க்கை நல்லா தாங்க போயிட்டு இருந்திருக்கு. அந்த சமயத்துல திடீர்னு ஒரு விபத்து ஆயிருந்திருக்குதுங்க. அந்த விபத்துல வந்து இவருக்கு வந்து காலே அடிபட்டு எந்திரிச்சு நடக்க முடியாது, ஒரு ஆறு மாசத்துக்கு இருந்தாகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மருத்துவர்கள். அதன் பிறகு வந்து இந்த ஸ்டீபன் வந்து என்ன பண்றாருன்னா, வீட்டிலேயே தான் இருந்திருக்காரு, வேலைக்கே போக முடியாம தான் இருந்திருக்காரு, கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்திருக்காரு. அந்த சமயத்துல அவங்களுடைய மனைவி வந்து செய்யக்கூடிய செயல்கள் வந்து எல்லாமே தவறா தெரிஞ்சிருக்குங்க. ஒரு கட்டத்துல இதை எல்லாமே நோட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து ஸ்டீபனுக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிருக்குதுங்க, அவங்களுடைய மனைவி வந்து யாரோ ஒரு நபர்கிட்ட வந்து தகாத முறையில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்றது. அது இப்படி தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களோட மனைவி கிட்ட வந்து இவர் வந்து சண்டை போட ஆரம்பிச்சிருக்காருங்க. அப்படி சண்டை போட்டுட்டே இருக்கும் பொழுதே அவங்களுடைய மனைவி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு நாள் வந்து தோராயமாக இவருக்கு பால் கொடுப்பாங்க இல்லையா நைட் நேரத்துல, அப்படி பால்ல வந்து விஷத்தை கலந்து இவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி விஷத்தை குடிச்சிட்டு இவங்க வந்து படுத்து கிடந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து அவங்களுடைய மனைவி இருக்காங்களே, அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, விஷமே இல்லாத பாம்பு இருக்கும் இல்லையா, அதை வந்து தெரிஞ்ச நபர் மூலியமா ரெடி பண்ணி இந்த அவர் இருக்கக்கூடிய அந்த ரூம்ல வந்து தூக்கி போட்டிருக்காங்க. அதன் பிறகு அந்த பாம்பை வந்து அடிச்சு கொன்ற மாதிரி கொண்டிருக்காங்க. அதன் பிறகு மறுநாள் காலையில் விடிஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய இந்த பாம்பு தான் கடிச்சு இறந்து போயிருக்காரு அப்படின்னு சொல்லி ஸ்டீபன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் பூரா நம்ப வச்சிருக்காங்க. உடனே வந்து சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் பூரா அப்படியே நம்பிட்டாங்க. இது வந்து யாருமே வந்து சந்தேகமே படவே இல்லை. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டீபனை பொறுத்த வரைக்கும் வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே வந்து வெளியவே போகக்கூடாதுன்னு நினைக்கிற ஆளுங்க. மரியாதையா இருக்கணும், நம்மளை பார்த்தாலே நாலு பேர் வந்து நல்லவன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்றக்காகவே வந்து ஒரு கடமையோட கட்டுப்பாடோட வாழக்கூடிய ஒரு நபர் தாங்க. அப்படி இருக்கனால தாங்க அவங்களுடைய மனைவி வந்து இவரை வந்து கொலை பண்ணது யாருக்குமே தெரியாம போயிருச்சு. இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி தாங்க அந்த பிரபா வாயிலாகவே அந்த ஸ்டீபன் வந்து ஓன் அழுதுருக்காருங்க.
அதன் பிறகு இதை கேட்ட சர்ச் ஃபாதர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உனக்கு நடந்த கொடுமையை வந்து நாங்கள் சொல்லி அதுக்கான தண்டனை வந்து அவங்க உன்னுடைய மனைவிக்கு வந்து வாங்கி தரோம் அப்படின்னு இருக்காங்க. உடனே சர்ச் ஃபாதர் கிட்ட இந்த பிரபா உடம்புல இருக்கக்கூடிய ஸ்டீபன் ஆன்மா என்ன சொல்லிருக்குன்னா, என்னோட மனைவிக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரிய வேணாம், அவளுக்கு எந்த பிரச்சனையும் வர வேணாம், அவ அவளுக்கு பிடிச்சவனோட சந்தோஷமா இருந்து போட்டோம், என்னுடைய பெண் குழந்தைய வந்து நல்லா பாத்துக்கிட்டா மட்டும் போதும், அவ நல்லா பாத்துக்கிறா, அதனால வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு இருக்காருங்க. உடனே இதை கேட்ட சர்ச் ஃபாதர் அப்புறம் எதுக்கு இவனை பிடிச்சி தொந்தரவு பண்ணிட்டு இருக்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காருங்க. உடனே அந்த ஆன்மா அழுதுகிட்டு தானே பேசிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஆங்காரமான குரல்ல வந்து இவனோட உயிரை நான் எடுக்காம போக மாட்டேன், இவனை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லி இருக்குதுங்க. உடனே சர்ச் ஃபாதர் என்ன ஆச்சு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாருங்க. அதன் பிறகு அந்த ஆன்மா வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லுதுங்க. அந்த கல்லறை தோட்டத்துல வந்து இந்த பிரபா அப்படின்றவர் வந்து சமாதி மேல ஏறி ஏகப்பட்ட தவறான செயல்களை சொல்லி கெட்ட வார்த்தையில எல்லாம் திட்டி இந்த மாதிரி பேசினார் இல்லையா, அந்த விஷயத்தை பூரா சொல்லுதுங்க. இன்னொரு விஷயங்க, அந்த எதிர்ப்புறத்துல ஒரு வாட்டா சாட்டமா நெட்டையா ஒரு நபர் இருந்தார் இல்லையா, அந்த நபர் வேற யாரும் கிடையாதுங்க, அந்த ஸ்டீபனோட ஆன்மா தான். அந்த ஸ்டீபனோட ஆன்மா தான் வந்துகிட்டு இவங்களை வந்து வான் பண்ற மாதிரி இவங்க இந்த இடத்த விட்டு கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ட்ரை பண்ணிருக்குங்க. இது வந்து ஒரு கட்டத்துல வந்து அவங்க யாருமே கேட்கல அப்படின்றனால தாங்க வந்து கல்லை கொண்டு எறிஞ்சு கொஞ்சம் மிரட்டி இருக்குது. அதே மீறி அந்த பிரபா அப்படின்ற வந்து ரொம்ப அத்துமீறி பண்ணதுனால தாங்க இவருடைய உடம்பை வந்து பொசஸ் பண்ணியிருக்குது. இப்படி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு இவருடைய உடம்பு விட்டு நான் போக மாட்டேன், இவனை வந்து நான் கொன்னுட்டு தான் போவேன், இவன் சாக போற அந்த நொடியில கடைசியில இவன் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு தான் இவன் சாகணும், அதை என் கண்ணால பார்த்துட்டு தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லியிருக்குங்க அந்த ஆன்மா. இப்படி நடந்த எல்லா விஷயத்தையுமே சர்ச் ஃபாதரே சொல்லி முடிக்கிறாருங்க. அப்படி சொல்லி முடிச்சதுக்கு அடுத்த நிமிஷமே சந்தோஷம் வந்து இப்படி கதறி தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிச்சிட்டாருங்க. என்ன இருந்தாலும் நல்லா வாழ்ந்த ஒரு மனிதர் வந்து இப்படி இறந்து போயிட்டாரு, அவருடைய சமாதியில போய் நம்ம இப்படி அசிங்கம் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுட்டு இருக்காருங்க. அதன் பிறகு என்ன பண்றாருன்னா, அவர் மற்றும் அந்த பிரபாவுடைய உறவினர்கள் ஒரு சிலர் வந்திருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே ஸ்டீபன் ஆன்மா இருக்கு இல்லையா, அதுக்கிட்டே நெருங்கி போயிட்டாங்க. அப்படி நெருங்கி போன அடுத்த நிமிஷமே என்னுடைய பையன் வந்து செஞ்சது பெரிய தப்பு அப்படின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சந்தோஷம் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய ஃப்ரெண்டு பண்ணது பெரிய தப்பு, நாங்க உங்க இடத்துல வந்து அசிங்கம் பண்ணது பெரிய தப்பு தான், இனிமே அந்த மாதிரி எந்த ஒரு செயலையும் ஈடுபட மாட்டோம், அவனை எப்படியாவது மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு இருக்காங்க. அதன் பிறகு இந்த சர்ச் ஃபாதர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிறிஸ்துவ முறைப்படி வந்து ஒருத்தவங்க தப்பு செஞ்சுட்டாங்க அப்படின்னா மன்னிக்கிறதா வந்து இயல்பு. ஆனா நீ வந்து ஒரு புனித ஆத்மா, நீ எப்பேற்பட்டவன் எவ்வளவு நல்லவன் அப்படின்றது வந்து எனக்கு தெரியும், வாழும் பொழுது எவ்வளவு ஒரு நல்லவனா இருந்த அப்படின்றதுக்கு சாட்சி தான் நான் இங்க இருக்கேன், நீ வந்து அவனை தயவு செஞ்சு மன்னிச்சிரு அப்படின்னு இருக்காருங்க. உடனே ஸ்டீபனுடைய ஆன்மா வந்து என்ன சொல்லுதுன்னா, நான் ரொம்ப கடும் கோபத்துல தான் வந்தேன், நான் அவனை வந்து உயிரோட எடுக்கக்கூடாது எடுத்துட்டு போகணும்னு தான் நான் நினைச்சேன், ஆனா நீங்க எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறம் வந்து என் மனசு இறங்கி போயிருச்சு, என்னுடைய மனைவி துரோகம் பண்ணவளே நான் வந்து எதுவுமே பண்ணல, இவன் சின்ன பையன் தெரியாம பண்ணியிருப்பான், இவனை நான் மன்னிச்சிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம எனக்கு நீங்க எதா கைமாறா எதுவுமே செய்ய வேணாம், என்னோட சமாதியை மட்டும் நீங்க சுத்தம் பண்ணிட்டு கிளீன் பண்ணிட்டு பக்கத்துல எதுவுமே இல்லாத அளவுக்கு நீங்க வந்து ரெடி பண்ணிட்டு மட்டும் போங்க அப்படின்னு இருக்காருங்க. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துலயே அவருடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆன்மா வந்து அப்படியே வெளியேறி இருக்குங்க. அப்படி பிரபாவுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஸ்டீபனுடைய ஆன்மா வெளியேறி போன பிறகு அந்த பிரபா வந்து ஒரு மயக்கத்துல இருந்து வெளியே வந்துட்டாங்க. வந்த அடுத்த நிமிஷம் சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே வந்து அவரை திட்டுறாங்க, இந்த மாதிரி நீ பண்ணிருக்க, ஒரு ஆன்மாவே வந்து உன்னை மன்னிச்சிருக்குது, நீ இவ்வளவு பெரிய தப்பான செயல் செஞ்சதுக்கு அப்புறமும் அப்படின்னு இருக்காங்க. உடனே பிரபாவுமே வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதன் பிறகு என்ன பண்றாருன்னா, அந்த சர்ச் ஃபாதரை பார்த்துட்டு நான் செஞ்ச தப்புக்கு வந்து நான் ரொம்ப வருந்துறேன், அதே மாதிரி அவருடைய அந்த கல்லறை வந்து நான் எவ்வளவு சுத்தப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நான் சுத்தப்படுத்துறேன், நான் செஞ்ச தப்பை வந்து நானே திருத்துறேன், எனக்கு அந்த வாய்ப்பை கொடுங்க அப்படின்றாங்க. உடனே சர்ச் ஃபாதர் வந்து சிரிச்சுக்கிட்டே நீ போய் அந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணுப்பா, சுத்தம் பண்ணிட்டு நீ வந்து பாவ மன்னிப்பா கேளு, அதுக்கு பிறகு அந்த ஆன்மாவே உன்னை வந்து ரொம்ப முழுமையா மன்னிச்சிரும் அப்படின்னு இருக்காருங்க. அதுக்கு பிறகு உங்களுடைய நண்பர்கள் மற்றும் இந்த சுற்றி இருக்கக்கூடிய உறவுக்காரங்க, ஏரியாக்காரங்களா இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே போன பிறகு அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த கல்லறை தோட்டத்துக்கிட்டே நெருங்கி போறாங்க. அப்படியே அந்த இடத்துக்கிட்டே போனதுக்கப்புறம் அந்த ஸ்டீபனுடைய கல்லறைக்கிட்டே வந்துட்டாங்க. அப்படி வந்த பிறகு அந்த சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஸ்நாக்ஸ் இதெல்லாம் போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த எல்லா இடத்தையுமே சுத்தம் பண்ணிட்டு கழுவி விடுறாங்க. கழுவி விட்டதுக்கப்புறம் அந்த பிரபா மற்றும் சந்தோஷ் வந்து என்ன பண்றாங்கன்னா அவர்கிட்ட வந்து பாவ மன்னிப்பு மாதிரி கேட்குறாங்க, என்னை வந்து மன்னிச்சுக்கோங்க, இதுக்கு மேல இந்த மாதிரி எந்த தவறும் செய்ய மாட்டோம் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு பிறகு இந்த சந்தோஷ் மற்றும் பிரபாவுக்கு அந்த ஆன்மாவால எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லையாங்க. ஆனா இன்னொரு விஷயங்க, இந்த சந்தோஷ் மற்றும் பிரபா வந்து இப்போ வந்து டெய்லி குடிக்கிறது இல்லையாங்க. என்னைக்கா ஒரு நாள் அந்த மாதிரி ஒரு கேப், ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் கேப் டைம் கிடைச்சா மட்டும் தாங்க குடிக்கிறாங்க. இந்த மாதிரி தவறான செயல வந்து ஈடுபடுறது மிகப்பெரிய தவறு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் காலகட்டத்தில் எனக்கும் என்னுடைய நண்பருக்கும் நடந்த பிரதர் இதை மின்னஞ்சலா ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு இருக்காருங்க. இந்த மின்னஞ்சலை ஷேர் பண்ணிய சந்தோஷ்க்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாங்க. மீண்டும் இது போன்ற தரமான சுவாரஸ்யமான த்ரில்லான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.